ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், CSK அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கேகேஆரால் இப்போ வந்து பெரிய ஒரு சிக்கல் ஒன்று வந்து உண்டாயிருக்கு. இந்த வருஷம் ஐபிஎல் சீசனில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து சிறப்பாக ஆடினதுனால ஃபஸ்ட் பிளேஸ் வந்து அவங்களுக்கு நம்ம வந்து புக் பண்ணிடலாம். ஏன்னா அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. இப்போ வரைக்கும் ஒரு கேமில் மட்டும்தான் தோற்றுருக்காங்க. ஆல்ரெடி 16 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. எப்படியும் வந்து குறைஞ்சது 20 பாயிண்ட்ஸ், ரொம்ப ஒர்ஸ்ட் கேஸுக்கு எப்படியும் 20 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிடுவாங்க. அப்போ முதல் இடத்த அவங்க வந்து பிடிச்சுக்குவாங்க. அப்போ ரெண்டாவது இடத்த பிடிக்க போகிற டீம் யார் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த ரெண்டாவது இடத்துக்கு CSK போட்டி போடுறாங்க, கேகேஆர் போட்டி போடுறாங்க, சன்ரைசர்ஸ் வந்து இருக்காங்க. இவங்க மூணு பேருக்குள்ள போட்டி கடுமையாக இருக்குது. இவங்களை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா லக்னோவும் வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து இருக்காங்க. அப்போ வந்து ரெண்டாவது இடத்துக்கு 4 அணிகள் வந்து கடுமையாக வந்து போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதில் இப்போ இந்த ரெண்டாவது இடம் அப்படிங்கிறது ஏன் முக்கியம் அப்படின்னா ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் முதல் 2 இடத்த பிடிக்கிற டீம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா குவாலிஃபயர் 1ல வந்து ஆடுவாங்க. அதில் ஜெயிக்கிற டீம் வந்து டேரெக்டாக ஃபைனல் போயிடுவாங்க. தோக்குற டீமுக்கு இன்னொரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்போ வந்து நாக் அவுட் கேமில் ரெண்டாவது வாய்ப்பு, ஒரு கேமில் தோத்தா கூட மறு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து முதல் 2 இடத்த பிடிச்சா மட்டும்தான் வந்து கிடைக்கும். ஒருவேளை மூணாவது இடத்தையோ நாலாவது இடத்தையோ ஒரு டீம் பிடிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டீம் வந்து நாக் அவுட்ஸில் கண்டினியூஸாக 3 கேம் வந்து தோற்கடிக்கணும். முதல்ல மூணாவது இடம் நாலாவது இடம் பிடிக்கிற டீமுக்குள்ளே வந்து ஒரு கேம் நடக்கும், அதில் வந்து ஜெயிக்கணும். அடுத்தது அந்த குவாலிஃபயர் 1ல தோத்த டீம் கூட ரெண்டாவது முறையாக வந்து மோதணும். திரும்ப பார்த்தீங்கன்னா ஃபைனலில் போயிட்டு வந்து ஒரு முறை வந்து மோதணும். அப்போ நாக் அவுட்ஸில் கண்டினியூஸாக 3 கேமில் வந்து ஜெயிச்சா மட்டும்தான் நம்ம வந்து கப்பு ட்ராஃபி வந்து வாங்க முடியும். அதே முதல் 2 இடத்த பிடிச்சா இன்னொரு வாய்ப்பும் வந்து கிடைக்கும், டேரெக்டாக ஃபைனல் போவதற்கான ஒரு வாய்ப்பும் வந்து கிடைக்கும். அப்போ வந்து CSK வந்து பிளே ஆஃப் வரதை தாண்டி, ஏன்னா நிச்சயமாக பிளே ஆஃப் வந்துருவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்போ முதல் 2 இடத்த பிடிப்பாங்களா அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்போ அந்த ரெண்டாவது இடத்துக்கான டஃப்பில் சிஎஸ்கேவுக்கு படுபயங்கரமாக டஃப் கொடுக்குற டீம் வந்து கேகேஆர் தான். கேகேஆர் ஆல்ரெடி வந்து 2 முறை வந்து ட்ராஃபி வாங்கியிருக்காங்க. CSK மும்பைக்கு பிறகு அதிகமாக கப்பு வாங்கின டீம்ஸ்னு பார்த்தோம்னா அது வந்து கேகேஆர் தான். அதுலேயே வந்து கம்பீர் தலைமையில் ஆல்ரெடி ஒரு முறை வந்து ஃபைனலில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவை கேகேஆர் வந்து தோற்கடிச்சும் வந்திருக்காங்க. பட் ஹெட் டு ஹெட் அப்படின்னு பார்த்தோம்னா CSK கை தான் ஓங்கி இருக்கு. ஏன்னா 31 கேமில் 2 டீம்ஸும் மோதிருக்காங்க. அதில் 19 கேம்ஸ்க்கு வந்து CSK தான் ஜெயிச்சிருக்காங்க. 11 கேம்ஸில் கேகேஆர் ஜெயிச்சிருக்காங்க. ஒரு கேமில் வந்து ரிசல்ட் இல்லாமல் வந்து போயிருச்சு. பட் இருந்தாலும் இந்த சீசனில் கடந்த ஒரு 2-3 சீசனில் இல்லாத அளவுக்கு வந்து ஒரு மாற்றம் கேகேஆர்ல வந்து நடந்திருக்கு. காரணம் வந்து கம்பீர் தான். கம்பீர் வந்து கேப்டனாக இருந்தப்ப நிறைய ஓப்பனிங் வந்து பயன்படுத்தினாரு. அதுக்கப்புறம் அவர் சரியாக ஆடலை, யாரும் பெருசாக அவரை அதுக்கப்புறம் அந்த கேப்டன்கள் வந்து பயன்படுத்தலை. பட் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா கேகேஆருக்கு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக ஓப்பனிங் தான் வந்து இருக்கு. கடந்த ஒரு 2-3 சீசனாகவே கேகேஆர் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பேரை அதிகமாக மாற்றின டீம்ஸில் ஃபஸ்ட்டு பிளேஸில் வந்து இருக்காங்க. ஓப்பனிங்கை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. பவர் பிளேயர் ரொம்ப சுமாராக ஆடுவாங்க, ரன்களே சேர்க்க மாட்டாங்க. பட் இந்த சீசனில் நரேன் இருக்காரு, பிலிப் சால்ட் வந்திருக்காரு. இவங்க 2 பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து கேம் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிடுறாங்க. பவர் பிளேலே 70-80ன்னு வந்து அடிச்சிடுறாங்க. கேகேஆரோட பேட்டிங் லைனப்பு இந்த சீசனில் செம்மையாக வந்து மாறி இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அப்படி இருக்கிறப்ப கேகேஆர் தான் சிஎஸ்கேவுக்கு கடுமையான சவால் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அடுத்து கேகேஆர் வந்து CSK விட CSK 5 கேமில் ஆடணும். அடுத்து கேகேஆர் 6 கேம்ஸில் வந்து ஆட போகிறாங்க. இப்போ டெல்லி கூட கேகேஆர் வந்து ஆட போகிறாங்க. அந்த கேமில் கேகேஆர் வந்து தோக்கணும். அடுத்தடுத்த ஒரு 2-3 கேம்ஸில் வந்து கேகேஆர் வந்து தோற்று CSK கண்டினியூஸாக ஜெயிச்சா மட்டும்தான் அந்த ரெண்டாவது இடத்த வந்து தொடர்ந்து வந்து CSK பிடிக்க முடியும். நன்றி.